வணக்கம். Tamil astro life channel பார்வையாளர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. சனி வக்கர நிவர்த்தி கடந்த ஜூலை மாதத்திலிருந்து மீன ராசியில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்களாக வக்கரகதியில் இருந்த சனி பகவான் இப்போ வக்கர நிவர்த்தியாகி நவம்பர் இருபத்தெட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் நேர்கதியில் பயணம் செய்ய போகிறார். உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கும் உடைவட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். குறிப்பாக உங்களுக்கு என்ன தசை நடக்குது அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் எனக்கு பதிவு பண்ணுங்கள். மகர ராசி அவிட்ட நட்சத்திரம், இது செவ்வாயோட நட்சத்திரம். தசா காலங்கள் ஏழு வருடம். என்னோட கணக்குப்படி ஆறு வருடத்தை நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். உங்கள் சுய ஜாதகத்தில் என்ன தசா புத்தி இருப்பு இருக்கோ அதை நீங்கள் கணக்கில் வச்சுங்க. ஆறு வயசு வரைக்கும் செவ்வாய் தசை நடப்பில் வந்தால் பிறகு பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. ஆறு ப்ளஸ் பதினெட்டு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு வயசு வரைக்கும் ராகு தசை நடப்பில் வரும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இப்போ ராசிக்கு மூணாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகிறார். இது வரைக்கும் வக்கரமாக இருந்தார். இப்போ ராகு தசை இருபத்தி நாலு வயசு வரைக்கும் நடக்குது. படிக்கிற காலகட்டத்தில் பதினாறு வயசுலேருந்து இருபத்தி நாலு வயசு வரைக்கும் டோட்டலாகவே ராகு தசையை எடுத்துக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து மந்த நிலையை கொடுத்துருக்கலாம். ஏன்னா ஏழரை சனியில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி தான் இப்போ இருந்திருக்கும். அந்த வக்கர காலங்களில் நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் சனி வக்கரமாக இருக்கும்போது படிப்பில் கொஞ்சம் மந்த நிலை, மற்றபடி தடைகள் ஒரு சில பேருக்கு இருந்தால் அது நல்லாயிருக்கும். இப்போ ஒரு சின்ன ஒரு கேப்பு தான், அது பெருசாக உங்களுக்கு டிஸ்டர்ப் பண்ணாது. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த வயதில் வரக்கூடிய தசைகள் படிப்பு ரீதியாக ஒரு சில பாதிப்புகளை கொடுக்காது. ரொம்ப அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான் இந்த லவ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், நண்பர்கள் வழியில் இல்லை அப்பா அம்மா பேச்சு கேட்காம வெளியே போகிறது, நட்பு வட்டாரத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றது, லவ் அது மாதிரி அது மூலிமா கொஞ்சம் ப்ராப்ளம் வர்றது, அதாவது ஒன் சைடு லவ் அப்படி இல்லைனாக்கா லவ் பண்ணி அது பிரச்சனைக்குள்ளாகிறது, இது மாதிரி வந்து ரொம்ப அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான் நடக்கும். அது எல்லாருக்குமே வராது. ஒரு ஒரு பத்து பர்சன்டேஜ் பேருக்கு, நூற்றுக்கு பத்து பேருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். அது கூட அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான், நூற்றுக்கு கூட கிடையாது. மொத்தமாக சேர்த்து பார்த்தீங்கன்னாக்கா பத்து பர்சன்டேஜ் பேருக்கு இருக்கலாம். அது மாதிரி தான். மற்றபடி நெகட்டிவாக பேச தேவையில்ல. இது வரைக்கும் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், அதாவது உங்களுக்கு படிப்பு சார்ந்து இருக்கக்கூடிய நெருக்கடிகள் எல்லாமே மாறும். இப்போ அரியர்லாம் வச்சுருந்தீங்கன்னாக்கா அரியர்லாம் கிளியர் ஆகலாம். படிப்புக்காக நீங்கள் முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இப்போ எந்த மாதிரியான கவலைகள் இருந்தாலும் அதை மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. படிப்பெல்லாம் முடிச்சுட்டு ஒரு வேலை தேடுறீங்க, அந்த வேலை நல்லாயிருக்கும். இல்லை மேல் படிப்புக்காக முயற்சி பண்ணியிருந்தாலும் அந்த மேல் படிப்புக்காக முயற்சிகள் வெற்றியாகும்.
அந்த வேலை தேடுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடு வேலையாக இருந்தாலும் சரி, இல்லை இங்கே இருக்கக்கூடிய வேலையாக இருந்தாலும் சரி, அது வந்து நல்ல ஒரு வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும். இருபத்தி நாலு வயசுக்கு மேலே நாற்பது வயசு வரைக்கும் குரு தசை. குரு இந்த ராசிக்கு நன்மை செய்யாது. மூணாம் அதிபதினு சொல்லக்கூடியவர், பன்னிரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர். இந்த நட்சத்திராதிபதி வந்து செவ்வாய், நட்பு கிரக நட்சத்திரம் தான் குரு செவ்வாய் அப்படிங்கிறது. சரி, நல்லது தானே செய்யணும் அப்படின்னு இருக்கலாம். ஆனால் இடம் பார்த்தீங்கன்னாக்கா மூணு பன்னெண்டு. இந்த ராசிக்கு பெரும்பாலும் அவ்வளோ கெடுபலன் செய்யாது. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யாரெல்லாம்னாக்கா தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் மட்டும். இப்போ எம்ப்ளாயாக இருக்கிறீங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ இருபத்தி நாலு வயசுக்கு மேலே ஒரு வேலை தேடுறீங்க அப்படின்னாக்கா அந்த வேலை கிடைக்கலன்னா இப்போ வேலை கிடைக்கும். ஏன்னா மூணாம் இடத்துல வந்து சனி வக்கர நிவர்த்தி ஆகிறார் முயற்சி ஸ்தானத்தில். நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் கொஞ்சம் தடையாக இருக்கும். இப்போ ஏழரை சனி விடுதலையான பிறகு ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க, வேலை சார்ந்து இல்லை தொழில் சார்ந்து ஏதோ ஒரு முயற்சி பண்ணியிருப்பீங்க. அந்த முயற்சிக்கு இப்போ எதுக்கு இந்த முயற்சி பண்ணோம், ஏன் இதை தொடங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு மனநிலையை கொடுத்துருக்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து வேலை நல்லா இருந்திருக்கு. இந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலத்துலேயும் வேலைலாம் நல்லா இருந்திருக்கு. திருமண வாழ்க்கை ரீதியாக ஒரு சில ப்ராப்ளம் உடனே சால்வ் ஆயிடுச்சு. அது மாதிரி இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு நடந்திருக்கு. ஏழரை சனி விடுதலையான பிறகு உடனே ஒரு விஷயம் நடக்குது, டக்குன்னு ஒரு நம்ம எதிர்பார்த்தது நடக்குது அப்படின்னாக்கா உங்க சுய ஜாதகத்துல தசையை விட சனி பகவான் நல்லா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாம். சனி பகவான் நல்லா இருந்தாலே டக்குன்னு ஒரு ஒரு கட்டத்துலேருந்து இன்னொரு கட்டத்துக்கு மாறும்போது, அது ஏழரை மட்டும் இல்லை, மற்ற பயிற்சிகள் ம வரும்போது அது வந்து நல்ல ஒரு மாற்றங்களை கொடுத்துரும். அது மாதிரி கொடுத்தவங்களையும் நான் பார்த்துருக்கிறேன், அது மாதிரியும் நல்லா இருந்திருக்கு. ஆனால் அந்த சனி பகவான் விடுதலான பிறகும் அந்த மாற்றங்கள் இன்னும் எனக்கு சரியாக வரல, அப்படியே இருக்கு. வேலையில வந்து எந்த வித இதுவுமே கிடையாது, எனக்கு உயர்வு கிடையாது, இல்லை ஒரு ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணால் அந்த ப்ரொமோஷன் இது வரைக்கும் கிடைக்கல, ஒரு வேலை வந்து சேஞ்சஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன், அது வேலை சரியாக சேஞ்சஸ் ஆகலை எனக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்க்ரிமெண்ட், ரொம்ப நாளாக நான் வேலை செய்கிறேன், அந்த வேலையில் இன்க்ரிமெண்ட் எனக்கு கிடைக்கல, வருமானம் கிடைக்கல, அது மாதிரி நினைக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு கிளியர் ஆகும், மனசு கொஞ்சம் தெளிவாக இருக்கும், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய காலம் அப்படின்னு சொல்லலாம். திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னாக்கா இப்போ திருமண வா வாய்ப்பெல்லாம் உங்களுக்கு உறுதியாக இருக்குது. ஏன்னா இதுக்கு மேலே உங்களுக்கு தடை கிடையாது. திருமண வாய்ப்புகள் அந்த அளவுக்கு நல்லா சக்ஸஸ் ஆகும். லவ் மேரேஜ் எல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, கணவன் மனைவிக்குள்ளே இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள், ஒரு சில பேர் பிரிஞ்சிருப்பாங்க, அவங்க சேர்ந்து வாழக்கூடிய வாய்ப்பு. இல்லை டைவர்ஸ்க்காக அப்ளை அப்ளை பண்ணியிருப்பாங்க, அவங்க வந்து டைவர்ஸ்க்காக அப்ளை பண்ணியிருந்தால் அந்த மாற்றங்கள் கண்டிப்பாக இப்போ நடக்கும். ஏன்னா உங்கள் சுய ஜாதகத்தில் ரெண்டு ஏழு பாதிப்பு, ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் பாதிப்புக்குள்ளாக இருந்தால், மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் அப்போ திருமண வாழ்க்கையில் நெருக்கடி கொடுத்துருக்கும். இன்னொன்று வந்து லக்னத்துக்கு ரெண்டு ஏழு பாதிப்புகள் இருந்தால் திருமண வாழ்க்கையில் நெருக்கடிகளை கொடுத்துருக்கும். அதுவும் அசுபத்துவமாக இருந்து அந்த ரெண்டு ஏழு லக்னத்துக்கு ராசிக்கு ரெண்டு ஏழும் உங்களுக்கு வந்து அசுபத்துவம் வாய்ந்திருந்தால், மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், அதாவது அந்த நட்சத்திராதிபதி அந்த வீடு கொடுத்த கிரகம் அது மாதிரி இருந்துச்சுனாக்கா ஏழரை சனி வரும்போது பிரித்து விட்டுரும். இப்போ பிரிஞ்சவங்க சேருவாங்களா அப்படின்னாக்கா அது எப்படி சேருவாங்கனாக்கா, சுபத்துவமாக இருந்தால் ரெண்டாம் தார திருமணத்தை நோக்கி போகாது.
அசுபத்துவம், அதாவது அசுபர்களோட சேர்க்கை, அசுபர்களோட பார்வை அந்த கிரகத்துக்கு, அந்த ரெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்துக்கும் ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய கிரகத்துக்கும், அப்படி இல்லை ஏழாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி மறைவு ஸ்தானங்களில் இருந்தால், ராகு கேதுவோட சேர்ந்திருந்தால் இது வந்து அசுபத்துவம் வாய்ந்தது. அசுபர்களோட சேர்க்கை, அசுப கிரகத்தோட சேர்க்கை அப்படி கணக்கில் வந்துடும். அந்த இடமே வந்து சிறப்பான இடம் கிடையாது. அப்போ ரெண்டு ஏழு பாதிப்பு இருக்கும்போது ரெண்டாவது திருமணத்தை நோக்கி போகும். அதுக்கும் விதிவிலக்குகள் உண்டு, நிறைய பார்க்கணும், அதுக்கும் டீட்டெயில் பார்க்கணும். என்னதான் இருந்தாலும் இப்போ இப்போ திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்கன்னா அந்த திருமண வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. செகண்ட் மேரேஜுக்காக முயற்சி பண்ணுறீங்க, அதுவும் இப்போ சக்ஸஸ் ஆகும். ஏதாவது கோர்ட்டு கேஸ் வழக்குகள் இருந்தால் அது மாறும். இன்னொன்று, தொழில் செய்யக்கூடிய நபர்கள், இந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இது விரையாதிபதி தசை, நிறைய செலவுகளை கொடுத்துருக்கும், தேவையில்லாத செலவு கொடுத்துருக்கும். ஒரு சில பேருக்கு ஏழரை சனியெலாம் நல்லா இருந்திருக்கு, நல்லா கொடுத்துட்டு இப்போ ஏழரை சனி முடியும் போது தான் அவங்களுக்கு வேலை போயிருக்கும். ஏழரை சனி முடியும் போது தான் அவங்களுக்கு வந்து அந்த தொழிலில் பிரச்சனை வந்திருக்கும். இடமாற்றம் ஏதோ ஒரு வகையில் அந்த வருமானத்தை காலி பண்ணி விட்டுருக்கும் அந்த குரு தசையானது. இது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல. ஏன்னா சனி வந்து நல்ல அமைப்பில் வந்துட்டார், மூணாம் இடத்துக்கு முயற்சி ஸ்தானத்துக்கு வந்துட்டார். நீங்கள் முயற்சி பண்ணுறது எல்லாமே வெற்றி வாய்ப்புகளை கொடுக்கும், உங்களுக்கு ஒரு வேகத்தை கொடுக்கும், ஒரு தன்னம்பிக்கை கொடுக்கும். இந்த டைமில் இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இப்போ வந்து அந்த ப்ரெஷர்லாம் இருக்காது. ஏதோ ஒரு பலு, ஏதோ ஒரு தலைமையில ஏதோ ஒரு வெயிட் வச்சிருந்த மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைக்கு என்ன பண்ண போகிறோம், திருமணம் அதாவது குடும்ப வாழ்க்கைக்கு என்ன பண்ண போகிறோம், பொருளாதாரத்துக்கு என்ன பண்ண போகிறோம், இது மாதிரியான நிறைய உங்களுக்கு சிந்தனைகள் போயிட்டு இருந்து இல்லையா? அந்த சிந்தனைகள் இருக்காது. இப்போ தேவையில்லாத சிந்தனைகள்லாம் இருக்கும். ஏன்னா வருமானம் வரும், ஏதோ ஒரு வேலை போயின்னு இருக்கும், எப்படியோ ஒன்று வாழ்ந்துடலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தவங்களுக்கு கூட நிறைய மன அழுத்தத்தை கொடுத்தது இல்லையா? இப்போ வந்து அந்த தன்னம்பிக்கையெல்லாம் இப்போ கொடுக்கும். நட்பு வட்டாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம், சொந்த பந்தங்களில் நல்ல ஒரு முன்னேற்றம், இது மாதிரி வரும் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு குரு தசையில். என்னதான் இருந்தாலும் அந்த குரு தசையில பின்னாடி இருக்கக்கூடிய ஆறு வருடத்துல இருக்கிறவங்க தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்னோட கணக்குப்படி இருபத்தி நாலு வயசுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் குரு தசையை எடுத்திருக்கிறேன். அப்போ முப்பத்தி நாலுலேருந்து நாற்பது வயசு வரைக்கும் இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும், தொழில் செய்யக்கூடிய நபர்கள். ஆனால் எம்ப்ளாயாக இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல வளர்ச்சி. எம்ப்ளாயி அப்படின்னாக்கா ஒரு மாச சம்பளத்தில் இருப்பீங்க, எவ்வளோ பெரிய மாச சம்பளத்தில் இருந்தாலும் சரி, நீங்கள் அரசாங்கத்துறையில் இருந்தாலும் சரி, இல்லை தனியார் துறையில் இருந்தாலும் சரி, ஐடி ஜாப்பு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு சின்ன ஒரு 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 ஷாப்பிங் மால் இல்லை பொட்டி கடை எந்த ஒரு வேலையில் இருந்தாலும் சரி, நீங்கள் எம்ப்ளாயி அப்படின்னாக்கா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். இதுக்கப்புறம் வளர்ச்சி, வருமானத்தை கொடுக்கும், சேமிப்பு கொடுக்கும். ஆனால் தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்பலாம் பயங்காட்டில் நெகட்டிவாலாம் எதுவும் கிடையாது. முதலீடு போகும்போது உங்களுக்கு சுய ஜாதகத்தை செக் பண்ணுறது நல்லது. ஒரு தொழில் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னாக்கா அதுக்கு சுய ஜாதகத்தை செக் பண்ணுங்க. மற்றபடி இல்லை அந்த வேலை நல்லபடியாக போயிட்டு இருக்கு, அந்த தொழில் போயிட்டு இருக்கு, எனக்கு பிஸ்னஸ் அப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னா மாற்றத்துக்கு உண்டான டைம் கிடையாது இது.
அந்த குரு தசையில பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடத்துல கடன் அமைப்பை கொடுத்துனே வந்துடும். இது பின்னாடி வரக்கூடிய ஆறு வருடம் இருக்கு இல்லையா, அந்த சுக்கிர புத்திக்கு பிறகு சூரியன், சந்திரன், செவ்வாய் எல்லாம் இந்த ராசிகளுக்கு நன்மை செய்யாத அமைப்புல வரும். கடனை கொடுத்துரும். எதிர்க்க வரவங்க, அதாவது கூட வரவங்க, அந்த கான்டாக்ட்ல வராங்க இல்லையா, அதாவது கிளைண்ட் எல்லாம் வராங்க இல்லையா, யாராக இருந்தாலும் சரி, அவங்களாம் வந்து நமக்கு நல்லது செய்ய மாட்டாங்க. அது மாதிரி அமைப்பில் வந்துடும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நாற்பது வயசுலேருந்து ஐம்பத்தி ஒம்பது வயசு வரைக்கும் சனி தசை. சனி தசை இந்த ராசிக்கு நன்மை செய்யக்கூடிய தசை தான் இல்லைன்னு சொல்லலை. இதில் வந்து நிறைய டீட்டெயில் எடுக்கணும். இப்போ ராகு கேதுக்கு எந்த அளவுக்கு டீட்டெயில் எடுக்கிறோமோ அதே மாதிரி சனி தசைக்கு நிறைய பார்க்கணும். ஏன்னா சனி வந்து பாவ கிரகம் மட்டும் இல்லை, நீதிமான். இவரை மாதிரி ஒரு தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவும் கிடையாது. இவரை மாதிரி நல்லது செய்யக்கூடிய கிரகம் எதுவும் கிடையாது. அதனால் ராசியாதிபதி நன்மை செய்வார், ராசியாதிபதி லக்னாதிபதி உங்களுக்கு வந்து கெடுக்க மாட்டார் அப்படின்ட்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டில் சொல்லியிருக்கலாம் எல்லாருமே, சனி ஒன்றும் உங்களை பண்ண மாட்டார் அப்படின்ட்டு. ஆனால் சனி தசை நடந்தவங்களை கேட்டால் தெரிஞ்சும். எனக்கு தெரிஞ்சு சனி தசை நடந்தவங்களும் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் தான் தப்பிச்சிருக்காங்க. அது கூட பரவாயில்லைங்க, அந்த தொழில் பரவாயில்லைங்க. ஆனால் ஒரு பக்கம் ஏதோ ஒரு நெருக்கடியை கொடுத்துட்டு போச்சு. தொழில் வேலை வாய்ப்பெல்லாம் அந்த ஏழரை சனியில் ஒரு இருபது பர்சன்டேஜ் பேர் தான் நல்லா இருந்திருக்காங்க. மகர ராசி அவிட்ட நட்சத்திரக்காரர்களில் ஏழரை சனியில் சனி தசையில் எண்பது பர்சன்டேஜ் பேருக்கு புரட்டி எத்துச்சு. சனி தசைனா சொல்லவே தேவையில்ல. சனி தசையில் எப்படியாப்பட்ட ஏழரை சனி வந்தாலும், அதாவது உங்கள் சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் கூட அந்த ஏழரை சனிங்கிறது வருமானத்தை கம்மி பண்ணும், தொழில் ரீதியாக உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கும், எதிரிகளை நிறைய உருவாக்கும், எதிர்ப்பை வந்து நிறைய உருவாக்கும். எப்படி போனாலும் நீங்கள் எந்த பக்கமும் போக முடியாத அளவுக்கு மொத்தமாக கேட் போட்டு விட்டுரும். அது மாதிரி அந்த சனி தசையில பண்ணியிருக்கும். இப்போ கிடையாது. ஆனால் இருந்தாலும் அகலக்கால் வைக்கக்கூடாது. வருமானம் வருது, வருமானம் வந்து வருமான ரீதியாக இப்போ வருது, ஏதோ ஒன்று வருது அப்படின்றதுக்காக இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக போடக்கூடாது. வர்ற வருமானத்தை சேமிப்புக்கு போடுங்க. இப்போ இருக்கக்கூடிய காலம் சனி தசையில் இருக்கவங்க கூட கொஞ்சம் கவனமாக இருங்க. எம்ப்ளாயாக இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. எம்ப்ளாயாக இருக்கிறவங்க கூட என்னன்னா அந்த ப்ரொமோஷன்லாம் கொஞ்சம் தடையாக இருந்துச்சுன்னா அந்த தடைகள் மாறும். இருந்தாலும் நீங்கள் முயற்சி பண்ணி தான் அந்த ப்ரொமோஷன்லாம் கிடைக்கும். இடமாற்றங்கள் எல்லாத்துக்குமே உங்களுடைய முயற்சி தான். என்னங்க இது, நம்ம நமக்கு வந்து இந்த கிரகமே நமக்கு சப்போர்ட் பண்ணாதா அப்படின்னு நினைக்காதீங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணீங்கன்னா முடியும். அதுக்கு வந்து கிரகங்கள் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணும். கிரகம் கொடுக்கலன்ற பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கங்க, போயிட்டு நீங்கள் போயிட்டு அந்த அளவுக்கு முயற்சி எடுங்க. ஏழரை சனியில் நான் வந்து சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு ப்ரொமோஷன் கேட்காதீங்க, ஒரு இடமாற்றத்தை கேட்காதீங்க, எதையுமே கேட்காதீங்க. ஆனால் கூப்பிட்டு கொடுப்பாங்க. இப்போ ஏழரை சனி முடிஞ்ச பிறகு நீங்கள் கேளுங்க, நீங்கள் முயற்சி பண்ணுங்க, எல்லாத்துக்குமே நீங்கள் முயற்சி எடுங்க. அப்போது இது ஈஸியாக நடக்கும். இந்த சனி தசை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். ராசியாதிபதிங்கிறவர் இங்கே தான் உங்களுக்கு வேலை பார்ப்பார். ராசியாதிபதி இங்கே தான் உங்களுக்கு நன்மை செய்வார். நீ என்ன செய்கிற, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அதுக்கு தான் நான் உங்களுக்கு பண்ணுவேன். ஏன்னா சனி தசையில் நான் வந்து இப்படி தான் பண்ணுவேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கு வந்து நான் வந்து ஒரு நல்ல மாற்றத்தை கொடுப்பேன். அதுக்கு வந்து எவ்வளோ நன்மை செய்யணுமோ அந்த அளவுக்கு நன்மை செய்வேன். அப்போ நீங்கள் முயற்சி பண்ணுங்க. சனி தசையில் எம்ப்ளாய் நான் சொல்றது, தொழிலுக்கு நான் சொல்லிட்டேன் முதலீடு வேண்டாம். அடுத்த கட்ட நகர்வுகள் இப்போ நான் நார்மலாக போயிட்டுருக்கு, ஒரு தொழில் போயிட்டுருக்கு, அந்த தொழிலை நல்லபடியாக செஞ்சுட்டு வாங்க. அதாவது வருமானம் வந்துட்டு இருக்கு, பரவாயில்ல, ரொட்டேஷனில் போயிட்டுருக்கு, ஓகே. நீங்கள் அதை மாற்றலாம் இதை மாற்றலாம் அப்படின்றத விட நீங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு மாற்றிங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு சில பேருக்கு வந்து ஒரு சில குழப்பத்தை கொடுக்கும். ஒரு தொழில் என்ன பண்ணுறது, ஏழரை சனியில் கடன் பண்ணி விட்டுச்சுன்னா அந்த கடனை கொடுக்கணும், நான் எதையும் மாற்றக்கூடாதுன்றீங்க, எதையும் சேஞ்சஸ் பண்ணாதீங்கன்றீங்க, அப்படியே இருக்குது, எந்த வருமானமும் இல்லை, பிஸ்னஸும் ஆகலை, எப்படி நான் கடனை கொடுக்கறது? நான் ஏதாவது பண்ணாதானே, வருமானத்துக்கு ஏதாவது பண்ணாதானே கடன் கொடுக்க முடியும். அப்போ எதையுமே பண்ணக்கூடாதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னாக்கா, உங்களுக்காக தோணும், உங்கள் மைண்டுக்கு ஆழ்மனதுக்கு உங்களுக்கு தெரியும் நல்ல டைம் இருக்கா கெட்ட டைம் இருக்கா அப்படின்றது முன்கூட்டியே அந்த அறிகுறிங்கிறது தெரியும். அப்படி உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து சுய ஜாதகத்தை செக் பண்ணிட்டு ஒரு தொழில் செய்கிறது இல்லை மேற்கொண்ட முயற்சிகளை பண்ணுங்க. சனி வக்கர நிவர்த்தி ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாதுன்றது நினைக்காதீங்க. அதுக்காக கஷ்டத்தை கொடுக்குன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு நல்ல கட்டத்துக்கு தான் கொண்டுட்டு போகும். தொழில் செய்யக்கூடிய நபர்கள் மட்டும் கொஞ்சம் கவனமாக பண்ணுறது நல்லது. எதையுமே பார்த்து ஒரு முடிவை வந்து எடுக்கும்போது கொஞ்சம் ஒவ்வொரு ஸ்டெப்பாக முடிவு எடுங்க, அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க, அடுத்தவரை நம்பி முடிவு எடுக்காதீங்கன்னு சொல்கிறத என்னோட கணிப்பை நான் சொல்கிறேன். மற்றபடி பயங்காட்டுறேன்னு நினைக்காதீங்க, நெகட்டிவாக நான் எதுவும் சொல்லலை. இது வந்து சனி தசையில் எம்ப்ளாய்க்கு நான் சொல்லிட்டு நல்லா இருக்கும், திருமண வாழ்க்கையெல்லாம் நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வாரிசுகளோட வளர்ச்சி நல்லா இருக்கும், எல்லாமே நெக நெகட்டிவாக கிடையாது, எல்லாமே பாசிட்டிவ் தான். அறுபது வயசுலேருந்து எழுபத்தி ஆறு வயசு வரைக்கும் புதன் தசை. புதன் இந்த ராசிக்கு ஆறாம் அதிபதி தசை, பாக்கியஸ்தானாதிபதி தசை. இது வந்து சிறப்பு. கடன் பட்டார் நெஞ்சம் போல், எவ்வளோதான் கஷ்டப்பட்டிருப்பீங்கன்னு நல்லா தெரியும் எனக்கு. அந்த கடனெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் அந்த புதன் தசையில் அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. அந்த கடன் அமைப்பு இப்போ தீரப்போகுது. இப்போ வந்து வருமானம் வரும். இந்த பாக்கியஸ்தானாதிபதி தசை இப்போ தான் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். என்ன அறுபது வயசுக்கு மேலே என்னத்தை வளர்ச்சி கொடுக்கறது அப்படின்னா கண்டிப்பாக வளர்ச்சி கொடுக்கும். தொழிலில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும், வேலையில் இருந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் இருக்கிற இடத்த பொறுத்து, நீங்கள் ஓய்வில் இருந்தால் கூட சரி, குடும்ப சுமைகள் உங்களுக்கு குறையும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நெருக்கடிகள், பசங்க மூலியமா இருக்கக்கூடிய நெருக்கடிகள், மனசஞ்சலங்கள், அவங்க மூலியமா அந்த கவலைகள், இது எல்லாமே தீரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏழரை சனியில நிறைய கஷ்டப்பட்டிருப்பீங்க. அது இல்லாத பார்த்தீங்கன்னாக்கா அந்த வாரிசுகள் வழியில ஏதோ ஒரு சிக்கல் அனுபவிச்சிருப்பீங்க. உங்களுக்கு நல்லா இருந்தா கூட இப்போ கவர்மெண்ட்லேருந்து ரிட்டையர் ஆயிருப்பீங்க, இல்லை தனியார் துறையிலேருந்து ஒரு நல்ல வேலையிலேருந்து ரிட்டையர்மெண்ட் ஆயிருப்பீங்க. இப்போ வீட்டில் இருக்கக்கூடிய டைம்ல வந்து நிம்மதியாக விட்டுருக்காது, ஏதோ ஒரு வகையில் மனசஞ்சலங்களை கொடுத்தே வந்தது இல்லையா? அந்த மனக்கவலைகள் தீரும். அதாவது புதன் தசையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை எதிர்பார்க்கலாம். ஒரு சில பேருக்கு வந்து சொத்து ரீதியாக இருக்கக்கூடிய நெருக்கடிகள் மாறும். புதன் தசைக்கும் தனி வீடியோ போட்டிருக்காது, போய் பாருங்க. ஏன்னா புதன் தசையில முதல் பத்து வருஷம், பின்னாடி ஏழு வருஷம் அப்படின்ட்டு தனித்தனியாக சொல்லியிருக்கேன் நான். அதை நீங்கள் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். இருந்தாலும் இந்த புதன் தசைங்கிறது நல்ல யோகத்தை கொடுக்கக்கூடிய டைம் இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு. எழுபத்தி ஆறு வயசுக்கு மேலே எண்பத்தி மூணு வயசு வரைக்கும் கேது தசை. கேது, இந்த கேது பகவான் செவ்வாயோட வீட்டில் இருந்தால், சனியோட வீட்டில் இருந்தால், உங்கள் சுய ஜாதகத்தில் இந்த ரெண்டு இடத்துல இருந்தால் மட்டும் நீங்கள் உடல்நிலையில கொஞ்சம் பார்த்துக்கணும், உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் பார்த்துக்கணும். மற்றபடி வேற எங்க இருந்து தசை பண்ணாலும் சரி உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும் இந்த சனி வக்கர நிவர்த்தியானது.
சனீஸ்வரனை பொறுத்த வரைக்கும் இப்போ தான் ஏழரை சனி உங்களுக்கு விடுதலை, நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும். மன அழுத்தத்திலேருந்து வெளியே வருவீங்க. கோயில் குளம் போகிறது, இது மாதிரி ஆன்மீக சுற்றுலா எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்ப சூழல், மற்றபடி உடல்நிலை எல்லாமே உங்களுக்கு சிறப்பு, எல்லாமே பாசிட்டிவ் தான் அப்படின்னு சொல்லலாம். இந்த கேது தசையில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, மகர ராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தசா புத்தி ரீதியாக சனி வக்கர நிவர்த்திங்கிறது நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். நன்றி.